Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Doctor Shobana's P D F materials are available for units four, eight and nine. இந்த யூனிட்ஸில் டீட்டெயில்டு சம்மரிஸும் எம்சிக்யூஸும் எல்லா டாப்பிக்குமே டீட்டெயில்டு சம்மரிஸும் எம் எம்சிக்யூஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறேன். யூனிட் ஃபோரில் போம்ஸ் நிறையா இருக்குது. போம்ஸ்க்கான ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சும் கொடுத்துருக்கேன். So if you want to buy these materials, you have to text in WhatsApp or Telegram to seven two double zero eight nine three zero four six. So இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லேயும் டெக்ஸ்ட் பண்ணுங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இதுக்கான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்குறேன். Each unit cost rupees one eighty. So with that we shall get into today's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற topic P G T R B unit six American லிட்ரேச்சர்ல இருந்து Nobel Prize Acceptance Speech by William Faulkner. William Cuthbert Faulkner is his full name. Okay, he was born on twenty-fifth September eighteen ninety-seven and he died on uh, July sixth, nineteen sixty-two. He was an American writer. So, இவர் William Faulkner is an American writer. நமக்கு தெரியும், சவுண்ட் அண்ட் ஃபியூரி அப்படிங்கிற ஃபேமஸ் ஒர்க் எழுதினவர் தான் William Faulkner. He is best known for his novels and short stories set in the fictional Yoknapatawpha County, uh, Mississippi, where he spent most of his life. So இவரோட அந்த நாவல்ஸ் எல்லாம் ரீஜனல் நாவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவரோட அவர் வாழ்ந்த பகுதியான மிசிசிப்பி கவுண்டியை சேர்ந்த யோக்னா பட்டாஃபா அப்படின்ற ஏரியால இருந்து தான் அந்த இடத்துக்குரிய மொழி, அந்த ஸ்லாங், அவங்களோட கல்ச்சர் இதை வச்சு எழுதுறது தான் ரீஜனல் நாவல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நாவல்ஸ் தான் இவர் அதிகமாக எழுதியிருக்கிறாரு. A Nobel laureate, um, Nobel laureate, Faulkner is one of the most celebrated writers of no, uh, American literature, often considered the greatest writer of Southern literature. Southern literature writers of the South, அதாவது அமெரிக்கன் லிட்ரேச்சர்ல இருந்து மிசிசிப்பி கீழே இருக்கிறவங்க எல்லாம் ரைட்டர்ஸ் ஆஃப் the சவுத்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சதர்ன் லிட்ரேச்சர் சொல்லுவாங்க. And regarded as one of the most influential and important writers of the twentieth century. So twentieth செஞ்சுரியில ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரைட்டர் தான் வில்லியம் ஃபாக்னர். இவருக்கு நொபெல் பிரைஸ் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த எப்பவுமே இந்த நொபெல் பிரைஸ் எங்க வழங்கப்படும் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்ஹோம்ல. ஓகே, அதுதான் அவர் நொபெல் வாழ்ந்த இடம், ஸோ பிறந்த இடம். அங்கதான் வந்து நொபெல் பிரைஸ் கொடுக்குறாங்க. நொபெல் பிரைஸ் கொடுத்து முடிச்சு அடுத்த நாள் வந்து ஒரு பேங்கெட் நடத்துறாங்க.
ஒரு dinner party for many people. அந்த இடத்துல அந்த நொபேல் வாங்குறவங்க எல்லாம் வந்து they used to give a speech. அப்போ நொபேல் வாங்கினதுக்கு அடுத்த நாள் தான் வில்லியம் ஃபாக்னர் கொடுத்த ஸ்பீச் தான் நம்ம இன்னைக்கு படிக்க போற Nobel Prize acceptance speech by William Faulkner. ஏன்னா நிறைய ரைட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அக்செப்டன்ஸ் ஸ்பீச் கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம படிக்க போறது வில்லியம் ஃபாக்னரோட Nobel Prize acceptance speech. So introduction, இந்த ஒர்க்குக்கான இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். William Faulkner, one of America's America's most influential novelists, was awarded the Nobel Prize in Literature in nineteen forty-nine. So நான் சொன்னேன் இல்லையா, எந்த இயர்க்கானதுன்றதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். நைன்டீன் ஃபார்ட்டி நைனுக்கு தான் அவர் வாங்குறாரு. எதுக்காக வாங்குறாரு, அவருக்கு எந்த காரணத்துக்காக? பொதுவா நொபேல் வந்து ஒரு சிங்கிள் ஒர்க்குக்காக கொடுக்க மாட்டாங்க, லைஃப் லாங் அவரோட சர்வீஸ் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இவருக்கு வந்து எந்த சர்வீஸ்க்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, for his powerful and artistically unique contribution to the modern American novel. இந்த பேர் சொல்லி தான் அவருக்கு வழங்குறாங்க. Powerful and artistically unique contribution, ரொம்ப வித்தியாசமான ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பவர்ஃபுல்லா கலைநயத்தோட மாடர்ன் அமெரிக்கன் நாவலுக்கு அவர் கொடுத்த கான்ட்ரிபியூஷனுக்காக அவருக்கு விருது வழங்கப்படுகிறதுன்னு தான் சொல்றாங்க. The official ceremony took place the following year and on December tenth, nineteen fifty. பொதுவாக இந்த வருஷம் கொடுக்குறாங்கன்னா போன வருஷத்துக்கான அந்த எழுத்துகளுக்கு தான் கொடுப்பாங்க. போன வர் அதாவது அதுக்கு மொதல் வருஷத்துக்குள்ள உள்ளதை கணக்கிட்டு தான் கொடுப்பாங்க. So official ceremony nineteen forty நைன்கான award அவர் வாங்கினாலும் வாங்குறது என்னைக்கு வாங்குறாரு? டிசம்பர் டென்த்து தான் வாங்குறாரு. Okay, Faulkner delivered a remarkable speech at the Nobel banquet in Stockholm. அப்போ அந்த இது முடிஞ்சோன்னா, அவார்டு முடிச்சோன்னா ஒரு பேங்கெட் நடக்குது, டின்னர் நடக்குது. அந்த டின்னர்ல தான் இவர் இந்த ஸ்பீச் கொடுக்குறாரு. His speech did not focus on personal pride or success. இந்த ஸ்பீச்சில் தன்னோட பெருமையை பத்தியோ தன்னோட சக்சஸ் பத்தியெல்லாம் அவர் பேசவே இல்லை. Instead, it delivered a deep and emotional message about the duty of writers and the enduring strength of the human spirit. So, இதுல instead இந்த ஸ்பீச்ல என்ன இருந்ததுன்னா ஒரு இமோஷனல் மெசேஜ் இருந்தது, டீப் மெசேஜ் இருந்தது. ஓகே, ரைட்டர்ஸ் என்ன பண்ணோம், அவங்களோட கடமைகள் என்ன, எப்படி வந்து அந்த ஹியூமன் ஸ்பிரிட்டை வந்து நம்ம என்டியூர் பண்ணிக்கிறது, தாங்கிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து சொல்றாரு. ரைட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல அட்வைஸா மெசேஜ் தான் இந்த ஸ்பீச் மூலமா அவர் கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா அந்த பீரியட் வந்து soon after second world war தான் அவருக்கு இந்த ப்ரைஸ் கிடைச்சிருக்கு. அந்த டைம்ல ரைட்டர்ஸ் எல்லாம் முக்கால்வாசி வேர்ல்டு வார் பத்தி தான் எழுதுவாங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப பயத்துல இருக்காங்க. இன்னும் ஆட்டம் பாம்பெல்லாம் பிரயோக இது அமெரிக்கா வந்து it has hit ஹிரோஷிமா நாகசாகி. அப்போ உலகம் முழுக்க மனுஷனுக்கு வந்து இந்த உலகமே அழிய போகுதுன்ற ஒரு பயம், மாத்தி மாத்தி அடிச்சுட்டு உலகமே அழிய போகுதுன்ற மாதிரி பயம் வந்துருச்சு மக்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில மக்கள் வந்து ரொம்ப ஃபியர், அதுவும் யூரோப் மாதிரி கண்ட்ரீஸ்ல ரொம்பவே பயந்து இருக்காங்க. அந்த இடத்துல தான் அவர் இந்த ஸ்பீச் கொடுக்குறாரு. Faulkner's main message was about the importance of literature during a time when people, people were full of fear, especially because of the threat of nuclear war. So அவரோட மெயின் மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னா, லிட்ரேச்சர் எவ்வளோ முக்கியமானது, எப்போ அது மக்கள் வந்து பயத்துலையும் நியூக்ளியர் வார் வந்துருமோ, எல்லாம் அழிஞ்சு போயிடுவோமோ அப்படின்னு பயம் இருக்கிறப்போ இந்த லிட்ரேச்சர் மாதிரி விஷயத்துக்கு பெரிய பங்கு இருக்கு. இலக்கியம் வந்து மனுஷனோட மனசை ரொம்ப வந்து என்ன பண்ணும், கியூர் பண்ணும்னு சொல்றாரு. He said that writers should not let fear control them. அப்ப ரைட்டர்ஸ்க்கு ஒரு அட்வைஸ் சொல்றாரு, நீங்க பயப்படக்கூடாது, பயம் உங்களை ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொல்றாரு. Instead, they should write about the deep and true parts of human life like love, horror, pity, pride, kindness and sacrifice. அவர் என்ன சொல்றாருன்னா, பயத்தினால நீங்க எழுதக்கூடாது, பயத்தை முன்னிறுத்தி எழுதக்கூடாது, பயமுறுத்துற மாதிரி எழுதக்கூடாது. இன்ஸ்டெட் நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா ஹியூமன் சைட்ல, love, pity, honour, love, honour, ஹானர்னா மரியாதை கொடுக்குற விஷயங்கள். Okay, honour, pity, pride, kindness, சாக்ரிஃபைஸ்னு positive aspects of human nature இருக்கு இல்லையா, அதை பத்தி எழுதுங்க, பயத்தை பத்தி எழுதாதீங்கன்னு சொல்றாரு. He asked young writers to look inside themselves and write with bravery. அதே மாதிரி யங் ரைட்டர்ஸை வந்து உங்களை நீங்க உங்களை பத்தி யோசிங்க, உன்னு உனக்குள் என்ன பண்ணணும், நீ வந்து உன்னை பற்றி சிந்தி, உன்னை நோக்குங்கிறது தான், நீ யாருன்றத பாரு, லுக் இன்சைட் your self அப்படிங்கிறது. பொதுவா அந்த அமெரிக்கன் ரைட்டர்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் உங்களை பத்தி யோசிங்க, நீ யாருன்னு யோசி, உன்னை பத்தி சிந்தி அப்படிங்கிற மாதிரி ஆஹ் எழுதுவாங்க. Showing the emotionals and moral struggles people go through. என்ன சொல்றாங்கன்னா, மனுஷங்க வந்து பொதுவா இமோஷனல் உணர்வு பூர்வமா உணர்வு பூர்வமாகவும் மாரல் ஸ்ட்ரகிள்ஸ், நல்ல மென்டாலிட்டி, ஒரு நல்ல ஒரு மாரலா வாழ்றதுக்காக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு அந்த பீரியட்ல. என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வெறுத்து போய் தப்பான வழி வழிகள்ல நிறைய பேர் போறதுக்கான டைம் அது. ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஸ்ட்ராங்கா எழுதணும், பிரேவா எழுதணும், மக்களுக்கு நல்லது செய்யற விதமா எழுதணும்னு சொல்றாரு. His speech is still important today because it reminds writers to give people hope and to protect the values that make us human. பொதுவா எல்லாருமே ஸ்பீச் கொடுப்பாங்க, ஆனா ஒரு சில நோபல் ஸ்பீச் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டா கருதப்படும். அதுல ஒண்ணுதான் வில்லியம் ஃபாக்னரோட ஸ்பீச். ஏன் அப்படின்னா இது வந்து இன்னைக்கும் முக்கியமா இருக்கிறதுக்கு காரணம், ரைட்டர்ஸ்க்கெல்லாம் என்ன பண்ணுது, ஒரு ஹோப் கொடுக்குது.
என்ன பண்றது? ரைட்டர்ஸ ரைட்டர்ஸ்க்கு ஞாபகப்படுத்துது. என்ன ஞாபகப்படுத்துது? டு கிவ் பீப்புள் ஹோப், மனிதர்களுக்கு, சமுதாயத்துக்கு, சமூகத்துக்கு நம்பிக்கை அளியுங்கள்னு ரைட்டர்ஸை பார்த்து சொல்றாரு. அதே மாதிரி வேல்யூஸை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? மனிதர்களை மனிதர்களா வாழ வைக்கிறதுக்கும் அவங்களோட மாரல் வேல்யூஸை ப்ரொடெக்ட் பண்றதுக்குமான நல்ல விஷயங்களை நீங்க எழுதுங்கன்னு அட்வைஸ் பண்றாரு. நல்ல மெசேஜ் வந்து அவர் இந்த ஸ்பீச் மூலமா, நொபேல் ஸ்பீச் மூலமா வில்லியம் ஃபாக்னர் கொடுத்திருக்கிறாரு. அதோட அவரோட ஸ்பீச்சோட சம்மரி இங்க கொடுத்திருக்கிறேன். Uh, William Faulkner began, began his speech by saying that Nobel Prize was not just for him but for his writing. எப்படி ஆரம்பிக்கிறாரு? இந்த பரிசு எனக்கு இல்லை, இன் பர்சன் நான் வாங்கல, இது என்னோட எழுத்துக்கானது அப்படின்னு. இப்போ ரைட்டிங் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறாரு. நொபேல் ஏன் கொடுத்துருக்காங்க? எனக்கா கொடுத்துருக்காங்க? இல்லை இல்லை, என்னோட ஒரு மேனா எனக்கு கொடுக்கல, என்னோட ரைட்டிங் கொடுத்துருக்காங்க. He explained that he did not write for fame or money, but to create something meaningful from human feelings and experiences. அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் பணத்துக்காகவோ புகழுக்காகவோ எழுதலைங்க. நான் எதுக்கு எழுதுனேன்னா, இந்த சமுதாயத்துல I have to create something meaningful, ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கணும் என்னோட எழுத்துக்கள்ல நினைச்சேன். ஓகே, நான் வந்து அந்த ஹியூமன் ஃபீலிங்ஸ்ல நான் எழுதுற விஷயத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும், என்னோட எக்ஸ்பீரியன்சஸ் மூலமா என்னோட ஃபீலிங்ஸ் மூலமா ஒரு அர்த்தமுள்ள விஷயத்த உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன். He believed the prize belonged to all writers who try to show the truth about life. இப்ப என்ன சொல்றாருன்னா, அப்போ இந்த பிரைஸ் எனக்கு மட்டுமல்ல, ஏன்னா நான் அப்படி நினைச்சேன், நல்ல விஷயத்த சொல்லணும், என்னோட ஃபீலிங்ஸ் மூலமாவும் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாவும் நல்ல விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு இந்த நொபேல் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த பிரைஸ் எனக்கு மட்டுமானது இல்ல, எல்லா ரைட்டர்ஸ்க்கும், யாரெல்லாம் உண்மைய நல்ல விஷயத்த உண்மையான அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னு நினைச்சு நினைச்சிருக்கிறாங்களோ அது எல்லா ரைட்டர்ஸ்க்குமானது தான் இந்த ப்ரைஸ் அப்படின்னு சொல்றாரு. Faulkner wanted to use this moment to speak to young writers, especially those who might win the prize in the future. அடுத்ததா அவர் வந்து என்ன பண்றாருன்னா, he wanted to use this moment to speak to young writers. Young writersக்கு வந்து என்ன பண்றாரு, அவருக்கு வந்து இந்த இந்த ஸ்பீச் மூலமா ஒரு மெசேஜ் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாரு. Especially those who might win the prize in the future. வருங்காலத்துல இந்த ப்ரைஸை வின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்றேன்னு சொல்றாரு. He talked about a big problem in the world. People, people living in fear because of war and the danger of atomic bombs. This fear had been around for so long that people had become used to it. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து உலகத்துல ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா இந்த வார், அட்டாமிக் பாம்ஸ், இதெல்லாம் ரொம்ப பெரிய பயமா இருந்தது. இப்ப எல்லாம் கிட்டத்தட்ட யூஸ் டு ஆயிட்டு இருக்கிறாங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு படத்துல ஜோக்கெல்லாம் வர மாதிரி, ஐம்பது வயசு வரைக்கும் உனக்கு பிரச்சனையா இருக்கும், அப்புறம் என்ன, அப்புறம் பழகிரும்ன்ற மாதிரி ரொம்ப பிரச்சனையோட பயத்தோட வாழ்ந்தாங்க. இப்ப அவங்களுக்கே அது யூஸ் டு ஆயிடுச்சு அப்படிங்கிறார். Because of this, young writers were forgetting what really matters in writing. அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, ஒரு வெறுத்து போன ஒரு மனநிலைமை அப்போ அப்படின்ற மாதிரி ஆகுறப்போ என்ன எழுதணும்னு இல்லாம தெரியாம எழுதிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து உண்மையில எதை எழுதணும் அப்படின்னா the emotional struggles of the human heart, மனித மனத்துல ஏற்படக்கூடிய, மனுஷங்களோட மனசுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இந்த இமோஷனல் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க உணர்வு பூர்வமான போராட்டங்களை கொண்டு வரணும். அதை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, சும்மா என்ன பண்றாங்க, பணத்துக்காக எழுதுறாங்க. அப்படி எழுதக்கூடாதுன்னு சொல்றாரு. Faulkner believed that writers should stop being afraid and start focusing on deep human values like love, honor. இது ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன்ல பார்த்தோம், இது அவர் சொல்றதுதான். Honor, pity, pride, compassion and sacrifice. அப்போ பயமுறுத்துறதை பத்தி எழுதாதீங்க, பயத்தை பத்தி எழுதாதீங்க, பயந்து எழுதாதீங்க. ஆனா நீங்க பாசிட்டிவ் வேல்யூஸ் பத்தி எழுதணும். எதெல்லாம் பாசிட்டிவ் வேல்யூஸ்ன்னு சொல்றாருன்னா love, honour, pity, pride, compassion, sacrifice, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள். ஓகே, இதை பத்தி நீங்க எழுதுங்க. Without these, he said, writing becomes empty and forgettable. இதெல்லாம் இல்லாம எழுதுனீங்கன்னா ரைட்டிங் வந்து ரொம்ப ஹாலோவா இருக்கும், ஒண்ணுமே இல்லாம போயிடும். Some writers, he warned, only write about surface level things like desire or sadness that doesn't feel real. அதே மாதிரி ஒரு சில ரைட்டர்ஸ் வந்து என்னன்னா சர்ஃபேஸா, அதாவது ஒரு மேலோட்டமா எழுதுறாங்க, சும்மா அந்த ஆசைப்படுற விஷயம், சும்மா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அற்பமா சோகப்படுறது, ஆசைப்படுறது, இதெல்லாம் எழுதுறாங்க. அதெல்லாம் ரியல் கிடையாது, உண்மையான விஷயங்களை தான் எழுதணும். He refused to believe that the world is ending. அதே மாதிரி அவருக்கு என்ன நம்பிக்கை இல்லைன்னா, அட்டாமிக் பாம்ஸ் வந்துருச்சு, உலகம் அழிய போகுதுன்னு எல்லாம் இப்ப பேசிட்டு இருக்காங்க, மாத்தி மாத்தி எல்லாம் கொன்னுக்க போறாங்க, அழிய போறாங்கன்னு. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல, நான் அப்படி நம்பல, உலகம் முடிவுக்கெல்லாம் வரல. He said humans will not only survive but will win in the end because they have strong spirits full of love and courage. மனித இனம் வந்து என்ன ஆகும், வாழ்றது மட்டும் இல்ல, ஜெயிக்கும் அப்படிங்கிறாரு. They have strong spirits full of love and courageங்கிறார். மனுஷங்களை நம்புறார், மனித இனத்தின் மேல் அப்படி ஒரு நம்பிக்கை. அவர் என்ன சொல்றாரு, மனுஷங்களுக்குள்ள ஸ்ட்ராங் ஸ்பிரிட்ஸ் இருக்கு, நல்ல உணர்வுகள் இருக்குது, லவ், அன்பும் வீரமும் நிறைந்த நிறைய நல்ல மனதுகள், உள்ளங்கள் இருக்கின்றன, அதனால அந்த உலகம் அழியாதுன்னு சொல்றாங்க. Writers, especially poets, must remind people of these values. இப்போ ரைட்டர்ஸ் என்ன பண்ணுவோம், அது குறிப்பா poets வந்து இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லணும், மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். நல்லோர் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு பெய்யும் மழைன்ற மாதிரி நம்ம பா ஆசிரியர்லாம் எழுதி வச்சிருக்காங்க இல்லையா, அது மாதிரிதான் அவர் சொல்றாரு. மனுஷங்க மனசுலாம் ரொம்ப நல்லா இருக்கு, அதனால அந்த உலகம் அழியாது, நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. ஏன்னா அப்ப எழுதுறவங்க எல்லாம் நெகட்டிவா தான் நிறைய எழுதுறாங்க ரைட்டர்ஸ். அப்ப அவர் பாசிட்டிவிட்டியை கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு தான் சொல்றாரு. Their, um, their job is not to describe the world, but to give people hope and strength. மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுங்க, ஸ்ட்ரென்த் கொடுங்க, இதுதான் சொல்றார். Faulkner's speech reminds us that good writing should lift people up and protect the values that make us human. அப்போ ஃபாக்னரோட ஸ்பீச் நமக்கு என்ன ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொன்னா, நம்மள லிஃப்ட் அப் பண்ணிக்கணும், நம்மளோட மனசை லிஃப்ட் அப் பண்ணணும். அப்படி குட் ரைட்டிங் வந்து ம- மனித மனங்களை தூக்கி விடணும் அப்படிங்கிறாரு. And protect the values that make us human. அதே மாதிரி நல்ல வேல்யூஸை ப்ரொடெக்ட் பண்ணணும். மனுஷங்க கிட்ட இருக்க நல்ல குணங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். மனிதர்களை மனிதர்களாக இருக்க வைக்கும் நல்ல குணத்தை நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும், இழந்துடக்கூடாது. ஏன்னா இந்த இந்த பிட்டி இரக்கம் இதெல்லாம் இழந்துட்டு வர்றாங்க. எந்த டைம்? World war time. நம்ம இப்ப சொல்ற மாதிரி அதை எடுத்து யோசிக்க கூடாது. அந்த டைம்ல அவங்களோட மனசு எப்படி இருக்கும்? ஒரு போர்னா அந்த சூழல்ல இருக்கிறவங்களோட மனசுல என்ன இருக்கும்? ஒரு வெறுப்பு இருக்கும், இரக்கம், நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் யாரை பத்தி இறக்கப்படுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவாங்க இல்லையா? அ- அந்த மாதிரி ஒரு மனசுல ஒரு வெறுமை இருக்கும் இல்லையா? அது அப்படி இருக்க விடாதீங்க. மனுஷங்க வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை லிஃப்ட் அப் பண்ற மாதிரி நல்ல விஷயங்களை பேசுங்க. ரைட்டர்ஸ் சேர்ந்து அவங்கள சு- சேர்த்து அமுக்கிடாதீங்க. அவ்வளவுதான் உலகம் முடிவுக்கு வரப்போகுதுன்னே சொல்லாதீங்க. மனுஷங்க நல்லவங்க, நல்லா தான் இருப்பாங்க, உலகம் இன்னும் கடைசி வரைக்கும் நல்லா தான் இருக்கும், பாசிட்டிவிட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ரைட்டர்ஸ்க்கு ஒரு மெசேஜா தான் இந்த ஒர்க்கை வந்து வில்லியம் ஃபாக்னர் இந்த ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. அடுத்த அனாலிசிஸ், இந்த இது சம்மரி நான் சொல்லிட்டேன். அடுத்த அனாலிசிஸ் ஆல்ரெடி நான் இப்போ சொன்னது தான் திரும்பவும் சொல்ல போறேன் சொல்ல போறேன் அனாலிசிஸா. Faulkner speech is both warning and a message of hope. இது வந்து ஒரு வார்னிங் மாதிரியும் சொல்றாரு, மெசேஜ் ஆஃப் ஹோப்பாவும் இதை எடுத்துக்கலாம். He wants writers not to let fear control their creativity. அப்போ ரைட்டர்ஸ்க்கு என்ன வார்னிங் கொடுக்குறாருன்னா, உங்களோட கிரியேட்டிவிட்டி பயத்தால ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொல்றாரு. After World War Two and during the Cold War, many people feared the end of the uh, world. Uh, Faulkner sees that this fear has made writers focus too much on destruction and sadness. He says that if writers only write about fear, their work will become lifeless and forgettable. அப்போ வேர்ல்டு வார்னாலையும் கோல்டு வார்னாலையும் மனுஷங்க ரொம்ப பயந்துருக்காங்க. ஈவன் ரைட்டர்ஸும் பயந்துட்டு என்ன எழுதுறாங்க? டிஸ்ட்ரக்ஷன் பத்தியும் சேட்னஸ் பத்தியும் எழுதுறாங்க. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, இப்படி நீங்க எழுதுனீங்கன்னா உங்க ஒர்க் எல்லாம் மறந்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. Instead, Faulkner encourages writers to focus on the inner life of human beings. அப்ப இன்னர் லைஃப் பத்தி எழுதுங்க. நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா, இமோஷனல் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், moral choices that define who we are, நாம யாருன்னு சொல்றதுக்கான நல்ல விஷயங்களை லிஃப்ட் அப் பண்ணுங்கன்றாரு. He believes that the best writings comes from the heart and that it is it should show the strength and beauty of the human spirit. நல்ல ரைட்டிங்கிறது ஹார்ட்ல இருந்து வரணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அது வந்து beauty of the human spirit, மனிதர்களுக்குள்ள இருக்க நல்ல விஷயத்தை காமிக்கணும்னு சொல்றாரு. In this way he gives writers a strong purpose. அப்ப ரைட்டர்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுத்துட்டாரு, to help humanity by writing about the truth, love and courage. So அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனித இனத்தை ஹெல்ப் பண்ணுங்க, உண்மையை பேசுங்க, அன்பை பரிமாறுங்கள், கரேஜா வீரத்தை பத்தி பேசுங்கன்னு எழுதுறார். Faulkner also expresses deep faith in mankind. அதே மாதிரி மனுஷன் மேல ரொம்ப நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துறாரு இந்த ஒர்க்ல. He does not think humans will be defeated by fear or disaster. மனிதர்கள் பயத்தினால் அழிஞ்சு போவாங்களோ, ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிட்டு சாவாங்கன்னு அவர் நம்பல. He believes we have something special, our soul, our spirit, which gives us the ability to feel and endure. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கிட்ட வந்து ரொம்ப ஸ்பெஷலான நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளோட சோல் இருக்கு, ஆன்மா இருக்கு, நம்மளோட ஸ்பிரிட் இருக்கு. இது நம்மளை வந்து ஃபீல் பண்ண வைக்கும், நம்மளை கஷ்டங்களை தாண்டி வாழ வைக்கும்னு சொல்றாரு. Writers must honour this spirit. நம்மளுக்குள்ள இருக்க அந்த ஸ்பிரிட்டை, இந்த உயர் அந்த உயர்வான அந்த எண்ணங்கள் வந்து என்ன பண்ணும்? By creating literature that lifts up lifts people up, not drags them down. அப்போ ரைட்டர்ஸ் என்ன பண்ணும்? இந்த மாதிரி ஃபீலிங்ஸ், மனுஷங்களுக்குள்ள இருக்க நல்ல விஷயங்களை தூக்கி விடுற மாதிரி கிரியேட்டிவான லிட்ரேச்சர் எழுதணும். அவங்கள இறக்கி கீழே தள்ளுற மாதிரி விஷயங்களை எழுதாதீங்க. His message remains powerful even today, reminding writers to use their gifts with courage and compassion. So அவரோட மெசேஜ் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்ல ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜாக இருக்கு. அடுத்து இந்த ஒர்க்ல இருந்து முக்கியமான கோட்ஸும் பார்த்துடலாம். I feel that this award was not made to me as a man but to my work. எடுத்தோன்னே தான் சொல்வார், இது வந்து எனக்காக கொடுக்கப்பட்ட அவார்டு இல்லை, என் ஒர்க்குக்கானது அப்படின்னு சொல்றது. Our tragedy today is a general and universal physical fear. There are no longer problems of the spirit. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, பெரிய வருத்தம் என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் பயத்துல இருக்கிறாங்க. ஸ்பிரிட்டோட ப்ராப்ளம்ஸ், மனுஷோட மனுஷனோட உள்ளத்துல இருக்க விஷயங்களை பத்தி யாரும் கவலைப்படுறதே இல்லை. உள்ளத்தை ஆஹ் அதை தூய்மைப்படுத்துற விஷயத்தை பத்தி க கவலைப்படுறதே இல்லைன்னு சொல்றாரு. The basest of all things is to be afraid இன்னொரு சென்டென்ஸ் சொல்றாரு. பயம்தான் உலகத்திலே ரொம்ப கீழ்த்தரமான விஷயம்ன்றது தான் இந்த இதுக்கு meaning. The basest of all things is to be afraid. பயப்படுறது தான் பேசஸ்ட் திங்னு சொல்றாரு. I decline to accept the end of man. I believe that man will not merely endure, he will, he will prevail. அடுத்தது இந்த sentence. I decline the accept to accept the end of man. மனித இனம் அழிய போகுதுன்னு நான் அதை நம்ப மறுக்கிறேன் அப்படிங்கிறாரு. எல்லாம் சொல்றீங்க, நான் நம்ப மறுக்கிறேன். ஏன்னா அந்த டைம் அப்படி. I believe that man will not merely endure. மனுஷன் வந்து வாழ்றது மட்டும் இல்ல, சக்சஸ்ஃபுல்லா இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. Okay, so another one more is here. The poets, the writer's duty is to write about these things to help man endure by lifting his heart.
அப்போ பொயட் ரைட்டரோட டியூட்டி என்ன? நல்ல விஷயம். தீஸ் திங்ஸ்னு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஹானர், பிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசிட்டிவ் திங்ஸ் சொல்வார்ல, அதெல்லாம் சொல்லிட்டு to help man endure by lifting his heart. இப்போ மனுஷனோட மனுஷனை வந்து தூக்கி விட ஹெல்ப் பண்ணுங்க ரைட்டர்ஸ்ன்னு சொல்றாரு. மெசேஜே அவர் ரைட்டர்ஸ்க்கு தான் சொல்லியிருக்காரு. Okay, conclusion. William Faulkner's Nobel Prize speech is timeless message is a timeless message to writers and and of all humanity. இது வந்து ஒரு டைம்லெஸ் மெசேஜா பார்க்கலாம். ரைட்டர்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களுக்குமான ஒரு மெசேஜா பார்க்கலாம். It calls for courage, truth and emotional honesty in writing. எழுதுறப்போ எவ்வளோ வீரம் இருக்கணும், உண்மை இருக்கணும், உணர்வு பூர்வமான ஒரு நியாயம் இருக்கணும்னு சொல்றாரு. He warns against giving into fear and reminds writers of the important role in helping people survive and grow. அதே மாதிரி பயத்துக்கு நீங்க என்ன பண்ணணும், பயத்துக்கு நீங்க இதாயிட ஈல்டு ஆயிடாதீங்கன்னு சொல்றாரு. ரைட்டர்ஸை வந்து ரைட்டர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான பணி இருக்குன்னு சொல்றாரு. Important role in helping people survive and grow. மனிதர்களுக்கு உதவி செய்யணும், அவங்கள க்ரோ பண்ண வைக்கிறதுல உங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குன்னு சொல்றாரு. Faulkner's faith in the human spirit, his belief in the power of literature, and his deep sense of duty makes this speech one of the most inspiring in literary history. So அவரோட ஃபாக்னர் வந்து மனிதர்களை நம்புறாரு, லிட்ரேச்சரை நம்புறாரு, ஒரு டியூட்டி கடமை உணர்வை நம்புறாரு. அதனாலதான் இந்த ஸ்பீச் இன்னைக்கும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. His words still encourage writers today to tell stories that matter more uh, to become that matter and to become strong voices for human dignity, compassion and hope. அவரோட வார்த்தைகள் இன்னைக்கும் ரைட்டர்ஸ் என்கரேஜ் பண்ணுது. ஓகே, அதை என்ன பண்ணுது? To become strong voices for human dignity, compassion and hope. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரைட்டர்ஸை என்கரேஜ் பண்ணி மனுஷங்களை வந்து அப்லிஃப்ட் பண்றதுக்கு ஸ்ட்ராங்கான வாய்ஸாக இருக்கணும்னு சொல்லி அவர் கொடுக்குற மெசேஜ் அதுதான். Okay, hope you like my explanation. Thank you for வாட்சிங்.